அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய நாள் இந்த ஆண்டின் இறுதி நாள். நாளை தினம் ஆண்டின் துவக்கம். அதனால் இந்த ஒரு நன்னாளில் நம்மளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இல்லாமல் ஒரு தொடர் புள்ளியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த காணொலி நம்ம பதிவு பண்ணுறோம். இது அனைவருக்கும் முன்கூட்டிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஏன் முற்றுப்புள்ளி இல்லாமல் தொடர்புள்ளினா, எப்பவுமே ஒரு விஷயத்தை முடிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய புள்ளி தான் முற்றுப்புள்ளி. தொடர்புள்ளினா எப்பவுமே அதனுடைய விஷயத்தை நம் தொடர்ச்சியாக நடத்தக்கூடியது. அதனால் நாம் எப்பவும் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதற்காகவே நம்ம முற்றுப்புள்ளியுடன் எப்போதும் இருக்கக்கூடாது, ஒரு தொடர்புள்ளியாக இருக்க விருப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். இந்த காணொலியில நீங்க ஒரு வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் என்ன செஞ்சாலும் சரி, அதற்கு ஒரு காரணம் வேண்டும். அந்த காரணத்தை நீங்கள் தெரிந்திருப்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி Own Strategy யாரையும் பின்பற்றக்கூடாது. உங்களுக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கும். ஒருவர் ஒரு உணவகம் வைக்கிறாருன்னா நானும் உணவகம் வச்சா ஜெயிச்சிடலாம். ஒருவர் ஏதேனும் கடை வைக்கிறார் என்றால் அதே கடையை நாம் வைத்தால் வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எல்லாம் இருக்க முடியாது. உங்களுக்கென்று அதனுடைய தனித்துவம் தெரிந்திருக்க வேண்டும். அதற்கு முக்கியம் என்னவென்றால் முடிவெடுக்கும் திறன். அதாவது முடிவெடுக்கும் திறன்னா நீங்க ஆலோசனை பலரிடம் கேட்கலாம். அந்த ஆலோசனையில எது சிறப்பானதோ அதை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். ஆலோசனை சொல்பவர்கள் அனைத்து விஷயத்தையும் நீங்கள் முற்பட்டால் அந்த விஷயம் முழு வடிவம் பெறாது அப்படிங்கிறதை உணர வேண்டும். அதனால் முடிவு எடுக்கும் திறன் மிக மிக முக்கியம். அதனை என்ன அப்படிங்கிறதை நம்ம காணொலியில் பார்க்கலாம். நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், டிசம்பர் 10ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு துவக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நம்ம 4 ஆண்டுகள் 4 இயர்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அப்போ 5வது வருடத்தில் நம்ம அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த 4 வருடமும் நம்ம ஒரு கூறுவது நம்மளுக்கு தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னா ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் நம்ம சொல்ல முடியாது. இதுல வரைபடம், சார்ட் அப்படிங்கிறத நம்ம அறவே எடுத்துக்கல. முக்கியமாக நியூஸ். நீங்க நினைக்கலாம் ஒரு நியூஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படின்னு, நியூஸ் தெரியாம நம்ம எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு, நியூஸ் தெரிஞ்சு மட்டும் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசிக்கணும். இப்ப 4 ஆண்டுகளை நம்ம இந்த செய்திக்கு அடிப்படையா முக்கியத்துவம் கொடுக்கல.
அதே மாதிரி வரைபடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தான் நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு வர்றோம். இதனை பற்றி ஃபீட்பேக் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். சிலர்லாம் நீண்ட காலமாக நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அப்போ நீங்கள் கூறக்கூடிய கருத்துக்கள் நம்மளுக்கு தேவைப்படுது. இல்லை இந்த விஷயத்தில் நீங்கள் இன்னும் முக்கியத்துவம் கொடுக்கலாம். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா சிலர்லாம் வந்துட்டு நிஃப்டியை அதிகமாக விளக்கும் அளவுக்கு பேங்க் நிஃப்டியை விளக்கம் அளிக்கலை அப்படிங்கிற மாதிரி குறைகள் சொல்லியிருந்தீங்க. அதை இனி வருங்காலத்தில் அதை மாற்றம் செய்வோம். அதுபோல் நம்ம சேனலில் என்னென்ன மாற்றங்கள் தேவையோ அது மாற்றங்களுக்கு மதிப்பு மிக்கதாக இருந்தால் அதனை மாற்றுவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். அதனை உறுதி கூறுகிறேன். அதனால் வரைபடம் நியூஸ் இதுக்கு நம்ம சொன்னதே கிடையாது. இதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதை பதிவு செய்யுங்க. 2023ஆம் ஆண்டு இறுதியில் 2023ஆம் ஆண்டு துவக்கத்தில் ஆப்ஷன் பையர்ஸ் எல்லாரும் ஒரு உறுதிமொழி ஏற்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கு ஃபீட்பேக்காக ஒரு நண்பர் பதிவு பண்ணியிருக்காரு, அவருக்கு மிக்க நன்றி. இப்போ சமீப காலமாக பார்த்தால் உங்களுக்கு தெரியும், ஒரு 6 மாதம் ஒரு வருடமாகவே இம்ப்ளைடு வாலட்டி 15க்கு கீழே தான் இருக்குது. இப்போது ஒரு வருடத்திற்கு முன்பு பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட ஒரு நாள் ரேஞ்ச், ஒன் டே ரேஞ்ச் அப்படி எடுத்துட்டிங்கன்னா 200 புள்ளியிலிருந்து 300 புள்ளிகளாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா 100 புள்ளியிலிருந்து 150 புள்ளி தான் இருக்குது. அப்போது மொத்தமே 100 புள்ளி தான் நம்மளுக்கு வர்த்தகம் நடக்க போகிறாங்க அப்படின்னா, அப்போ இதில் எப்படி நீங்கள் ஓடிஎம் ஆப்ஷன்ஸை தேர்ந்தெடுத்து அதில் வணிகத்தில் நீங்கள் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதை யோசிக்க வேண்டும். அப்போது இம்ப்ளைட் வாலிட்டி 15க்கு கீழே தான் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஹை டெல்டா ஸ்ட்ரைக், ஹை டெல்டா ஸ்ட்ரைக்குனா நிஃப்டி 100 புள்ளி ஏறுதுன்னா அப்போ அதன் அப்படியே 100 பாயிண்ட் ஏறக்கூடிய ஸ்ட்ரைக் கண்டிப்பாக இருக்காது. ஆனால் அதிகமாக ஏற்றம் அடையக்கூடிய ஸ்ட்ரைக்கை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படின்னா என்ன, ஐடிஎம் ஆப்ஷன்ஸை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். அல்லது ஏடிஎம் ஸ்ட்ரைக். அதனால தான் அவர் வந்து ஹை டெல்டா ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீங்கள் ஓடிஎம் ஸ்ட்ரைக்குனா நடப்பதற்குண்டான வாய்ப்பே இல்லாத ஒரு ஸ்ட்ரைக்கை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதில் அதிக லாபம் ஈட்டுவது எப்படி அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட இது முடியுது. அடுத்தது இப்போ if bank Nifty your target should be 100 points. அப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு 100 புள்ளிகளை எதிர்பார்க்கிறீர்கள், லாபம் எதிர்பார்க்கிறீங்கன்னா, அப்போ நிஃப்டியில வந்து 30 புள்ளி எதிர்பார்க்கிறீங்கன்னா இதுல நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா உங்களுடைய டார்கெட்டை குறைத்து கொள்ள வேண்டும். இப்போ பேங்க் நிஃப்டியில் 100 பாயிண்ட் எதிர்பார்க்கிற இடத்துல நீங்க 50 பாயிண்ட் தான் எதிர்பார்க்கணும். நிஃப்டி 30 பாயிண்ட் தான் கிடைக்குங்கிற எதிர்பார்ப்புல நீங்க 10 பாயிண்ட் தான் எதிர்பார்க்கணும். அப்போ என்ன ஆகும், லாபம் குறையும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதில் நீங்க என்ன பண்ணிக்கணும், நீங்க வந்துட்டு ட்ரேடை அதிகம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. ஆனா இதில் ஒரு சின்ன கருத்து, நம்ம லாட்டை இன்க்ரீஸ் பண்ணும்போது அது தவறாக போகும்போது என்ன ஆகும்னா ஓவர் ட்ரேடுக்கு போயிடுவாங்க. அதனால இதை மட்டும் கொஞ்சம், ஆனால் கண்டிப்பாக அவர் சொல்கிறது தான் கரெக்டு. நம்மளுக்கு குறைந்த லாபத்தில் அதிகமான லாட்டை போட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவரோட கருத்து. அது நம்ம தப்பு சொல்லலை. இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய இதை குறைக்க வேண்டும். அதனால உங்களோட டார்கெட்டை இந்த மாதிரி குறைவாக இருக்கும்போது அதிகமான ப்ராஃபிட் கிடைக்கணும், அதிகமான லாபத்திற்கு காத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை மாற்றிக்கணும். நம்ம இம்ப்ளைட் வாலிட்டி 15 கீழே இருந்தாலே பார்வையாளராக இருங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ நீண்ட காலமாக 15 கீழே இருக்கும்போது வியாபாரமே செய்ய முடியாது. அப்போ இதில் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இவருடைய கருத்து. இது மிக சரியானது. இது வந்து அவர் அனுபவ ரீதியாக பார்க்கும்போது அனைவருக்குமே கொஞ்சம் புரியும். ஆனால் புதியவர்களுக்கு அது புரியாது. அதனால தான் புதியவர்கள் அப்போ நம்ம வந்து நம்மளுடைய சொல்லில் நம்ம ஒரு காணொலியில் பதிவு பண்ணணும்னா புதியவர்கள் அனுபவம் வாய்ந்தவர்கள் பிரிச்சிருக்கணும். நம்ம அப்படி பிரிக்காம மொத்தமாக வந்துட்டு நீங்கள் வியாபாரத்தை தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் நீங்கள் அனுபவம் வாய்ந்தவராக இருந்தால் உங்களால் முடியும் அப்படின்னால் நீங்கள் கண்டிப்பாக வியாபாரம் செய்யுங்க. புதியவர்கள் அறவே நம்ம சந்தையை தவிர்ப்பது சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இந்த நண்பருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ காரணத்துடன் வியாபாரம் செய்யுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காரணம்னா என்னென்ன காரணம் இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டும். காரணங்கள் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு செக்மெண்ட்டே இருக்கிறது கேஷ் செக்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு, ஃபியூச்சர் செக்மெண்ட்டுன்னு இருக்கு, ஆப்ஷன் செக்மெண்ட்டுன்னு இருக்கு. அப்போ இந்த மூன்று காரணிகளை ஒப்பீடு பண்ணி தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து வியாபாரம் செஞ்சாகணும். அப்போ இந்த மூன்று காரணிகளை ஒப்பீடு செய்து ஒரு காரணத்தை எடுக்க நீங்கள் முற்பட வேண்டும். அடுத்தது ஓப்பன், ஹை, லோ, இது வந்து க்ளோசிங். அப்போ இந்த டேட்டாஸ் இருக்கு. அப்போ இந்த டேட்டாஸை ஒப்பீடு பண்ணி உங்களால் என்ன ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதை முடிவு பண்ண வேண்டும். நீங்கள் சொல்லியிருப்பீங்க, யாராச்சும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா லாங் பில்டப், ஷார்ட் பில்டப்னெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான டிஃப்ரெண்ட்டும் வித்தியாசமும் அதிகரித்திருக்கு, வேல்யூமும் அதிகரித்திருக்கு அப்படின்னா லாங் பில்டப் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி காரணங்கள்ல வந்துட்டு இது வந்து ஒரு அனுமானம் தான், இதுதான் நடக்கும் அப்படின்னு இல்லை, ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இப்படி இருக்கும்போது இப்படித்தான் இருக்க வாய்ப்பு அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தம். அப்போ அது போல நீங்க ஒரு பிரேக் அவுட் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பின்பற்றி தான் நீங்க வந்து வியாபாரம் பண்ணியிருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி நீங்க ஒரு காரணத்தை இருக்கணும், ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான வித்தியாசம் எப்படி இருக்கு, அப்போ அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரம் இப்போ பயன்படுத்தணும். அடுத்தது பிரேக் அவுட். நம்மளுக்கு என்னென்ன பிரேக் அவுட்னா ஒரு எல்லைகளை கடப்பது. அப்போ இந்த எல்லைக்குட்பட்டு எப்படி இருக்கும்போது எப்படி வணிகம் நடைபெறுது, எல்லைக்கு அப்பால் இருக்கும்போது எப்படி வணிகம் நடைபெறுது, எல்லைக்கு குறைவாக இருக்கும்போது எப்படி வணிகம் நடைபெறுகிறது அப்படிங்கிறதை நீங்கள் பிரித்து பார்த்து முடிவெடுக்க வேண்டும். அடுத்துல ஓப்பன், ஓப்பனுக்கு மேலே இருந்தா என்ன, கீழே இருந்தா என்ன.
ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தா என்ன, கீழே இருந்தா என்ன, நம்மளுக்கு வந்து எஸ்டர்டே ஹை அபோவ் இருந்தா என்ன, பிலோ இருந்தா என்ன, எஸ்டர்டே லோ பிலோ இருந்தா என்ன, இதாக இருந்தது. அப்போ இதையெல்லாம் தொடர்ச்சி ஒரு ஒப்பீடு செய்து நீங்கள் வந்து ஒரு ஆய்வை மேற்கொண்டு அதில் முடிவெடுக்க வேண்டும். அந்த முடிவு எடுக்கும் திறன் தான் ரொம்ப முக்கியம். முடிவெடுக்கும் திறனில் நீங்கள் ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் வந்துட்டு சந்தையில் காலையில் 9:15க்கு ஆரம்பித்து 3:30க்கு முடியுது. அப்போ இதில் எங்கே மொமெண்டம், இந்த நேரத்தில் எந்த நேரத்தில் வர்த்தகம் பண்ணால் சிறப்பாக இருக்குது? அப்போ 9:15லிருந்து 10 மணி, 10 மணியிலிருந்து 2 மணி, 2 மணியிலிருந்து 3:30, இது வந்து ஒரு பிரித்து இதுலேயும் நிறைய பிரிவுகள் கொடுக்கலாம், அது உங்களோட இஷ்டம். அப்போ இந்த நேரத்தில் எப்படி வியாபாரம் நடக்கிறது அப்படிங்கிறதை நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். அப்போது தினமும் நான் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட இந்த மாதிரி சிம்டம்ஸ், இந்த மாதிரி குறிப்பு இருந்தால் நான் வியாபாரம் மேற்கொள்வேன். அது ஒரு வியாபாரமாக இருக்கணும். ஒன்று ப்ராஃபிட் புக் பண்ணுவேன், அல்லது லாஸை புக் பண்ணிட்டு அடுத்த நாள் இந்த வாய்ப்பு எப்போ கிடைக்குதோ, இன்றைய வாய்ப்பு கிடைத்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அந்த வாய்ப்பு வந்து ஃபெயிலியர் ஆகும்போது ஓவர் ட்ரேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ள வந்துடும். அதனால ஓவர் ட்ரேட் தவிர்க்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முடிந்த அளவு ஒரு வியாபாரம் அல்லது 2 வியாபாரத்திற்குட்பட்டு செய்ய முற்படுங்க. முதல் 2 வர்த்தமே இருக்கக்கூடாது, ஒரு வர்த்தகம் தான் இருக்கணும். அது சிறப்பான வர்த்தகத்துக்காக இருக்கணும். இதில் வந்து நான் வந்து ஆவரேஜ் மெத்தேடையும் இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட் மெத்தடையும் எடுப்பேன்னு மட்டும் மனசில் நினச்சிக்காதீங்க. ஒன்று ட்ரேட் பண்ணுங்க, அதற்கு டார்கெட் பண்ணுங்க, அல்லது ஸ்டாப் லாஸ் பண்ணி வெளியேறிட்டு அதோட ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிடுங்க. சந்தையை பார்க்க, நீங்கள் சந்தையை பார்க்க பார்க்க உங்களை ஈடுபாடு அதிகரித்து உங்களை அடிமையாக்கிவிடும். அதனால் மேற்கொள்ள இப்போ நடந்துடும் அப்போ நடந்துரும்னு நாட்டிக்கு நடப்போம். ஆனால் லாஸ் ஆகிட்டு இருக்க இங்கே வந்து அதிகப்படியான நட்டத்திற்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் உங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் மாற்றுங்க. மற்றவங்க இப்போ நானே சொல்கிறேன்னா கேட்காதீங்க. நானே அப்படிங்கும்போது நானே பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உங்ககிட்ட பகிர்றேன். இந்த பகிர்தலில் உங்களுக்கு எது எல்லாம் உங்களுக்கு நன்மை என்று படுகிறதோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். எதெல்லாம் சரியில்லை என்றோ அதை நீங்கள் வந்து புறம் தள்ளிவிடுங்கள். அப்போ அதனால நம்ம வந்துட்டு ஒரு அனுபவம், நம்ம அனுபவத்தை பகிர்கிறோம். உங்களுக்கு எது ஏதுவாக இருக்கோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இந்த காணொலியை முற்றுப்பெறுகிறேன். தொடர்ச்சியாக இனி காணொலி வரும். அதனால் முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது தொடர்புள்ளியாகவே இருக்க முற்படுங்கள் அப்படிங்கிறதான் நம்ம காணொலி சொல்ல வரோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.